அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்திற்கும் பேரன்புக்கும் உரிய சொந்தங்களே, நம் உயிரினும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இன்றும் என்றும் இப்பொழுதும் எப்பொழுதும் ஸலவாத்து சொல்வோமாக. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதனின் நபியில் உம்மி வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வஸல்லிம் தஸ்லீமா. இந்த சலவாத்தை நாம் ஹயாத் உள்ள வரைக்கும், இந்த உயிர் உடலோடு ஒட்டியிருக்கும் காலமெல்லாம் அந்த சலவாத்தை நாம் அதிகமாக உச்சரித்து கொண்டிருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக நமக்கு கற்றுத்தரப்பட்ட சலவாத்தினையே நாம் ஓதி வருவோமாக. குறிப்பிட்ட நாட்களில் குறிப்பிட்ட மாதங்களில் நாம் அதிகம் சலவாத்து சொல்கின்றோம் என்ற பெயரிலே நாம் அந்த சலவாத்தை சொல்வது எப்படி சரியாகும்? காலம் உள்ள வரைக்கும் அவர்கள் மீது செலவாத்து சொல்வதே அவர்களுக்கு நாம் செலுத்தும் முழு மரியாதையாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தொடர்பிலே இரண்டு வகையான கருத்துக்கள். ஒன்று, நாம் அவர்கள் மீது முஹப்பத்து கொள்வது, நாம் அவர்கள் சொல்லித்தந்த மார்க்கத்தை கடைபிடித்தல், பின்பற்றுதல். இந்த முஹப்பத்து கொள்வதென்பது அத்தோடு சுருங்கி விடுகிறது. அவர்களை பின்பற்றுவதிலே முஹப்பத்து கொள்வதும் இருக்கிறது, அவர்களை பின்பற்றுதலும் இருக்கிறது. எனவேதான் அல்லாஹ் குர்ஆனிலே அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபிஊனி யுஹ்பிபுக்குமுல்லாஹ். அல்லாஹ்வை நாம் நேசிப்பதன் அடையாளம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுதல் கொண்டே இமாம் அவர்கள் ஜும்ஆவில் நமக்கு தெரிந்த ஒரு ஹதீஸ் தான். அந்த ஹதீஸை மேற்கோள் காட்டி சொன்னார்கள். ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், மன் அஹ்தஸ ஃபீ அம்ரினா ஹாதா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத்துன். மார்க்கம் என்ற பெயரிலே இந்த மார்க்கத்தில் இல்லாதவைகளை யார் புகுத்துகின்றார்களோ அது முற்றிலும் புறக்கணிக்கப்பட வேண்டியதாகும் என்று கூறினார்கள். மீலாத் விழா என்ற பெயரிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ சஹாபாக்களோ நான்கு ஹலீஃபாக்களோ இமாம்களோ யாரும் கடைபிடிக்காதவைகள். இவ்வாறு கடைபிடிப்பது நூதனமான புதிதான புதிதாக கண்டுபிடிக்கப்பட்டதாகும் என்பதை உணர வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது முஹப்பத்து கொள்வதென்பது அவர்களை பின்பற்றுவதில் தான் இருக்கின்றது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்வது முக்கியமான கடமையாகும். யார் என் மீது ஒரு முறை ஸலவாத்து சொல்கிறார்களோ அவர் மீது அல்லாஹ் பத்து முறை அருள் செய்கின்றான் என்ற நபிமிக்கு நபிமொழிக்கொப்ப அதிகமாக ஸலவாத்துக்களை ஓதுவோம்.
அவர்கள் சொல்லித்தந்த அந்த மார்க்கத்தை கடைபிடிப்போம். ஒவ்வொரு அதானிலும் அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்றும், ஒவ்வொரு தொழுகையிலும் கடமையான தொழுகையாக இருக்கட்டும், சுன்னத்தான தொழுகையாக இருக்கட்டும், உபரியான தொழுகையாக இருக்கட்டும், ஜனாசா தொழுகையாக இருக்கட்டும், எல்லா சந்தர்ப்பங்களிலும் அந்த உயிரினும் மேலான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்கின்றோமே, அந்த ஸலவாத்து சொல்வதோடு நிறுத்தி கொள்ளாமல், அவர்களை புகழ்வதோடு நிறுத்தி கொள்ளாமல், அவர்கள் எந்த ஒரு வழிமுறையை கடைபிடிக்க சொன்னார்களோ அதை கடைபிடித்து வருவோமாக. நாளை கியாமத் நாளிலே நம் உயிரினும் மேலான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஃபாஅத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் வாஜிபாக்குவானாக என்று கூறி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்வோமாக. அவர்கள் கொண்டு வந்த மார்க்கத்தை முற்றிலும் கடைபிடிப்போமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.